ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது 7 days rose plant. இது ஒரு சின்ன பிளாஸ்டிக் பேக்கில் இருந்தது. இது பெரிய பாட்டுக்கு ரீபாட்டிங் செஞ்சு கொஞ்சம் உரமும் கொடுத்த வாட்டி நிறைய மொட்டுக்கள் வர ஆரம்பிச்சிருக்குங்க. இன்னொரு பாட்டில் முடக்கத்தான் கீரையும் முள்ளுக்கீரையும் வந்திருக்குங்க. முடக்கத்தான் கீரை நிறையா வந்திருக்கு. இந்த முடக்கத்தான் கீரையை தோசையிலையோ அடையிலையோ சேர்த்து சாப்பிட்லாம், அல்லது தொகையலாக கூட செஞ்சு சாப்பிட்லாங்க. இந்த கீரையை வடையாக தட்டி நல்லெண்ணெயிலையோ தேங்காய் எண்ணெயிலையோ காய்ச்சி முட்டு வலிக்கு தடவினாக்கா முட்டி வலி கூட சரியாகுதுங்க. இது முள்ளுக்கீரைங்க. இதுலேயும் நிறைய சத்துக்கள் இருக்கிறதா சொல்லப்படுதுங்க. இந்த கீரையை கூட பருப்புடனோ பொரியலாவோ செஞ்சு சாப்பிட்லாங்க. இது டயபெட்டிக் கண்ட்ரோலுக்கும் யூரினரி இஷ்யூக்கும் யூஸ் பண்ணுறதா சொல்கிறாங்க. வீடியோவை லைக் பண்ணுங்கள்.